முருகப்பெருமான் துணை. உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமானே ஓலைச்சுவடிகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களில் இருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். துறையூர் ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1598. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, MA B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 13.02.2024 செவ்வாய்க்கிழமை. அறமெனும் சூட்சும பலம் கொண்டு அகிலத்தை மாற்றம் புரிய வேண்டி வரம் பெற்று வந்த ஆறுமுக அரங்கனே, வள்ளலே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் யானுமே ஞான அறிவுரையாசி உரைத்திடுவேன் சோபகிருது சால் திங்கள் தன்னில். சோபகிருது வருடம் மாசி மாதம் முதல் நாள் 13.02.2024 செவ்வாய்க்கிழமை. குறையில்லா அரங்கன் தர்மமே குவளையத்தை மீட்கக்கூடும். குருவாக அரங்கன் தருகின்ற உபதேசமே உலகோர்க்கு ஞானமாக ஆற்றல் பெருக்கம் தரக்கூடும். கூடவே அரங்கன் குடிலமுது உண்டு உலக மக்கள் குவளையத்தில் பசிப்பினி அகல இனிதே அரங்கன் தருகின்ற உபதேசம் வழி ஆன்மீக ஞான பலம் கூட்டி வர வருகவே கலியுகத்தை மாற்றும் வல்லமையாக அரங்கன் அவதாரம் சிறந்து நிற்க நிற்கவே உலகோர் அரங்கனின் மகிமை அறிந்து உண்மைப்பட ongarakudil நோக்கி வந்து அரங்கனின் ஆசைப்பட இனிதே அரசேவை தொடர்ந்து செய்தால் மறைபோற்ற இந்த உலகில் மகான் வந்த நோக்கம் குறைவின்றி நிறைவேறி அன்பர்கள் மூலம் குவளையத்தில் ஞான ஆட்சி ஞானிகள் ஆட்சி குபேரன் யானே இறங்கி தலைமையேற்று நடத்துகின்ற குறைவில்லாத மகான்கள் ஆட்சியாக மாற்றம் பெறும். மாற்றத்தை அரங்கன் ஞான சித்தர் காலமாக மண்ணுலகுக்கு ஞான யுகமாக ஆற்றல் பட சித்தி தந்து அருள இருக்க அரங்கன் அவதாரம் புரிந்தால் உலகுக்கு தேற்றம் உறுதி உறுதி. ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம்.